டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கீழ்வேளூரில் ரயில் மறியல் போராட்டம். டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கீழ்வேளூரில் ரயில் மறியல் போராட்டம். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கீழ்வேளூர் ரயில் நிலையத்திற்கு பேரணியாக வந்த 50க்கும் மேற்பட்ட விவசாயிகளை ரயில் கேட்டை மூடி போலீசார் தடுத்து நிறுத்தம். எர்ணாகுளம் காரைக்கால் ரயிலை மறிக்க முற்பட்ட விவசாயிகளை தடுத்து நிறுத்தியதால் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கம். டெல்லி தலைநகரில் மத்திய அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி விவசாயிகள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து இன்று நாடு முழுவதும் விவசாயிகள் ரயில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கீழ்வேளூர் ரயில் நிலையத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக வந்து ரயில் மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது எர்ணாகுளம் காரைக்கால் பயணிகள் ரயில் வந்ததால் உடனடியாக ரயில்வே கேட்டை மூடி விவசாயிகளை தடுத்து நிறுத்தினர். அப்போது மத்திய அரசை கண்டித்தும் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
விவசாயிகளை சுடுவதை நிறுத்திக்கொள்.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், இந்திய விவசாயிகள், வங்கிகளில் வாங்கிய கடன்களை, தள்ளுபடி செய்.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். இந்திய விவசாயிகள் வாங்கிய கடன்களை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, இந்திய விவசாயிகளை ஏமாற்றாதே, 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 இந்திய விவசாயிகளை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. குறைந்தபட்ச உத்தரவாத விலைக்காக போராடும், விலைக்காக போராடும் விவசாயிகளை கொன்று குவிக்காதே, கொன்று குவிக்காதே, கொன்று குவிக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும், இந்திய விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், இந்திய விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும்.
பழி வாங்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தள்ளுபடி செய். விவசாய கடனை தள்ளுபடி செய்.
இந்திய விவசாயிகளை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இந்திய விவசாயிகளை ஏமாற்றாதே.
இந்திய விவசாயிகளை ஏமாற்றாதே.
மோடி அரசே, மத்திய அரசே.
மோடி அரசே, மத்திய அரசே.
மோடி அரசே, மத்திய அரசே.
மோடி அரசே, மத்திய அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். பத்தாண்டு காலத்தில் 25 லட்சம் கோடி ரூபாய்களை பன்னாட்டு முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த அரசு தள்ளுபடி செய்துள்ளது. இங்கே நடப்பது ஜனநாயகமா அல்லது சர்வாதிகாரமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய விவசாய
விவசாயிகளே சுடாதே.
இந்த இடத்துல ஒரு செய்தியை பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கோம்.